நம்ம சொல்கிற கருத்து போய் சொல்ல, அப்போல்லாம் டிவி கிடையாது, டெலிஃபோன் சொல்ல கிடையாது. அதனால் மூக் நாயக் என்ற பத்திரிகை ஆரம்பித்தார். மூக் நாயக் அப்படின்னா ஊமைகளின் தலைவன் அர்த்தம். நம்ம தலைவர் அப்படித்தான், ஊமைகளின் தலைவன். ஊமையாகிறான், பேச தெரியாதவன், அவன் ரொம்ப கஷ்டப்படுறவனுக்கான தலைவன். மூக் நாயக் என்ற பத்திரிகை ஆரம்பித்தார். அதை தான் கலைஞர் காப்பி வச்சு முரசொலி ஆரம்பிச்சிட்டார். அவர் பண்ணதை தான் அப்படியே இவரு காப்பி வச்சு இவர் பண்ண ஆரம்பித்தார். அவர் எப்படி மக்களோட மக்கள் அந்த பத்திரிகை போக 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 மக்கள் படித்தாங்க. இந்த நாட்டுடைய சு சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அது மட்டுமல்ல, நம்ம வந்து பதினெட்டு வயசு வந்தால் ஓட்டு உரிமை பெண்களுக்கு இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் பெண்களுக்கு இப்போ வந்து டைவர்ஸ் பண்ணால் உரிமை இருக்குது. பெண்களுக்கான பாதுகாப்பு உரிமைகள் எல்லாத்தையும் வாங்கி தந்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். முதல் முதல்ல இந்திய நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு சட்ட அமைச்சராக வந்தார். நீதித்துறைக்கும் சட்டத்துறைக்கும் அமைச்சராக வந்தார். ஆனால் வந்த ஒன்றும் அவர் வாழ உள்ள அவர் என்ன கேட்டார்னா, உங்களுக்காகத்தான், எங்களுக்காக இல்லை, அவர் பாடலை, பெண்களுக்கான சட்டத்தை ஏற்றி பெண்களுக்கான நடைமுறைப்படுத்தணும், இதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி ஏழு திட்டங்களை போட்டார். அதில் ஒன்று தான், கணவன் சரியில்லைன்னா விவாகரத்து வாங்கி போயிடலாம், சொத்துரிமை எல்லாத்துக்கும் பெண்களுக்கான சட்ட உரிமையை வாங்கி தரத்துக்காக பாடுபட்டார். அது வந்து மேலே இருக்கிற அப்போ இருந்த அமைச்சர்கள்லாம் நேரு மற்றவங்களாம் ஒத்துக்கலை. அப்போ இருந்த ஆர்எஸ்எஸ்காரங்க தடுத்துட்டாங்க. இல்லைன்னா அப்போவே பெண்கள்லாம் முன்னேறி இருப்பாங்க. அந்த சட்டத்தை வந்து அவர் கொடுக்கலன்னு சொல்கிறதுனால இந்த வேலையே வேணாம், எனக்கு அமைச்சர் பதவியே வேணாம் சொல்லி அவர் என்ன பண்ணிட்டாரு, பதவியே வேணான்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டார். அப்போ இப்போ யாருன்னா கவுன்சிலர் இருந்தால் கூட வந்து அண்ணா திமுக அம்மா இந்த அம்மாவுக்கு தெரியும் கவுன்சிலர்னால் என்னான்னு. கவுன்சிலர்லாம் அப்படியே பொச்சின்னு நிற்பான், விடமாட்டானுங்க. அடுத்த வாட்டி ஒரு வாட்டி வந்துட்டாலும் அடுத்த வாட்டி எம்எல்ஏ ஆகிறது பார்ப்பான். ஆனால் அவர் வந்து மத்திய முதல் அமைச்சர், முதல் முதல்ல சட்டத்துறை அமைச்சராகவும் நீதித்துறை அமைச்சராகவும் கொடுத்தாங்க. ஆனால் அதை வேணான்னு இந்த மாதிரி பெண்களுக்கு எதுவும் செய்ய மாட்டேங்கன்னு சொல்லி தான் கோவப்பட்டு அந்த பதவியே வேணான்னு திறந்துட்டு வெளியே வந்த ஒரு போராளி. அதனால் இன்னும் அதிகமாக பேசினா உங்களால் நிற்க முடியாது. இன்னும் அவருடைய அவர் பண்ண அத்தனை விவகாரங்கள், அவர் சொன்ன செய்த நன்மைகள் அத்தனையும் நம்ம பேசணும்னு சொன்னால் ஒரு நே ஒரு மூன்று மணி நேரம் ஆகும். அப்பேற்பட்ட ஒரு தியாகி அவர். ஏன் இதில் சொல்கிறோன்னு சொன்னால், எந்த அளவுக்கு பாராளுமன்றம் கூடுகிறது. சட்டசபையை பற்றி பேசினார் தலைவர். சட்டசபையில் முதல் முதல்ல இத்தனை பேர் இவ்வளோ இந்தியா முழுவதும் மா மன்னர்கிட்ட இருந்த எல்லா இடத்தையும் பிடுங்கி வல்லபாய் பட்டேல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு இந்தியாவாக உருவாக்குனார். அது உருவாக்குனதுக்கு பிறகு அதுக்கு ஒரு சட்டம் வரணும். அது அது வந்து முழுமையான சட்டத்தை இயற்றினார். அது மட்டுமல்ல, இன்றைக்கி ரயிலில் எவ்வளோ பேர் போகிறீங்க? சென்னையில் ஆரம்பிச்சிங்கன்னா டெல்லி வரையிலும் சார் ஃப்ரீயாக போவார், ஃபஸ்ட் கிளாஸ் பாஸில் போயிடுவார். ரயில் போகுது, ரயில் பாதை அமைத்தாங்க. முதல் முதல்ல இந்தியா முழுவதும் ரயில் பாதை அமைக்கணும்னு சொல்லி பிளான் போட்டு ஸ்கெட்சு போட்டு செலவு எவ்வளோ ஆகும்னு சொல்லி போட்டு கொடுத்த ஒரு மாமேதை யாருன்னு சொன்னால் பாபா சாஹேப் அம்பேத்கர்.
அப்பேற்பட்ட அறிவாளி அவர். அவரை வந்து ஒரு சாதிக்கு தலைவராக பார்க்கக்கூடாது, சாதித்த தலைவராக பார்க்கணும். சரி, அது மட்டும் பண்ணாரா? இப்போ தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்மலாம், எங்கெங்கேயோ கஷ்டப்படுறோம். கேரளாவில் வெள்ளம் வருது, இங்கே தண்ணி கஷ்டப்படுறோம், அந்த பக்கம் தண்ணி கஷ்டப்படுறோம், இந்த நம்ம பஞ்சாபில் அடிச்சுன்னு போகுது எல்லாத்தையும். அதில் தான் அவர் என்ன சொன்னார்னா, எப்படி ரயிலை நம்ம இந்தியா முழுவதும் ரயில் பாதையை நாட்டுடைமையாக்கப்பட்டதோ அதுபோல் நதி நீர்களை, நதி இருக்கிறதுல அதை தேசியமயமாக்க வேண்டும் என்று சொன்னார்.